வணக்கம். வாழ்க்கையில் நமக்கு பல அனுபவங்கள் படும்போது தெரிகிறது வாழ்க்கையின் தத்துவம். நாம் அன்றாட வாழ்க்கையில் பல சத்தங்களில் கேட்டு பழகி கொண்டு இருக்கிறோம். அது நமக்கு எந்த பாதிப்புகளையும் கொடுப்பதில்லை. இத்தனை ஆண்டு காலங்கள் எனக்கு எந்த பாதிப்புகளும் கொடுத்தது இல்லை. ஆனால் இப்பொழுது நான் பதிவுகள் எடுத்து பதிவிடுவதால் இப்பொழுது தினசரி காலையில் நாம் பதிவு எடுக்கிறோம். அப்பொழுது நாம் பதிவு எடுக்கும்போது அக்கம் பக்கங்களில் ஏசி சவுண்டு அல்லது mixie sound, grinder sound, washing machine அல்லது தண்ணீர் மோட்டார் போடுவது அல்லது மாடியில் யாரேனும் வேடிக்கை பார்ப்பது, அக்கம் பக்கத்தில் ஜன்னல்களில் வேடிக்கை பார்ப்பது அல்லது அவர்கள் பேசிக்கொண்டு இருப்பார்கள் அல்லது நடைப்பயிற்சி செய்து கொண்டு நம்மை வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பார்கள். இப்படி பல சத்தங்கள் நமக்கு கேட்கிறது. அதே போன்று காலையில் காகங்கள் அதிகமாக கத்தி கொண்டு இருக்கும், மற்ற பறவைகள் அதிகமாக கத்தி கத்தி கொண்டு இருக்கும். இப்படி பலவிதமான சத்தங்கள் இப்பொழுது நமக்கு பிரச்சனையாக இருக்கிறது. இப்பொழுது பறவைகள் கத்துகிறது, காகங்கள் கத்துகிறது என்றால் ஒரு வெடி வைத்தோம் என்றால் அது பறந்து சென்று விடும். நமக்கு அந்த சத்தம் வரப்போவது இல்லை. ஆனால் இப்பொழுது அக்கம் பக்கத்தில் மோட்டார் போடும் சவுண்டு அல்லது மற்றவர்கள் பேசும்போது அல்லது டிவி சவுண்டு அல்லது ரேடியோ சவுண்டு இது போன்று சத்தங்கள் கேட்கும்போது நாம் அவர்களிடம் சென்று ஏதேனும் வாக்குவாதம் செய்ய முடியுமா? செய்தால் பலன் இருக்குமா? அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் பதிவிட வேண்டும். ஆனால் இந்த சத்தங்களை தவிர்க்க வேண்டும் என்று நாம் நினைக்கும்போது காலையில் அவர்கள் வேலைக்கு செல்வதால் அவர்கள் பணிகள் அன்றாட பணிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நாம் தடை செய்ய முடியாது. அப்பொழுது நமக்கு தேவை என்றால் சத்தம் வராத சமயங்களில் செய்ய வேண்டும். அப்பொழுது என்ன செய்வது? சரி, சனி ஞாயிறு என்று தேர்வு செய்து அப்போது அனைவரும் உறக்கத்தில் இருப்பார்கள், வேலைக்கு செல்ல மாட்டார்கள், அந்த சமயங்களில் எடுக்கலாம் என்று பதிவுகளை எடுக்கிறோம். அப்பொழுது சனிக்கிழமையும் சில சமயங்களில் அவர்களுக்கு பணி உள்ளது. அப்பொழுது நமக்கு அந்த சத்தம் வருகிறது. அப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? அப்பொழுது நமது பணிகள் தடைபடுகிறது. அப்பொழுது ஞாயிற்றுக்கிழமையில் தான் நாம் எடுக்க வேண்டும் என்று ஞாயிற்றுக்கிழமைகளில் பதிவுகளை எடுப்பது. சில சமயங்களில் அந்த ஞாயிற்றுக்கிழமை நம்மால் பதிவு எடுக்க முடியாத நிலை ஏற்படுகிறது. அப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? அப்பொழுது நாம் சனிக்கிழமையில் தேவையானதை கிடைக்கும் நேரங்களை, அதாவது சத்தமில்லாத சமயங்கள் தேர்வு செய்து அந்த சமயங்களில் ஐந்து நிமிடம் ஐந்து நிமிடம் என்று நடுவில் எடுக்க வேண்டும். சரி, இப்பொழுது அப்படி என்ன விதமான சத்தங்கள் வருகிறது என்று கேட்க வேண்டும். இப்பொழுது குக்கர் சவுண்டு கேட்கிறதா உங்களுக்கு?
பிறகு அதே போன்று சாலைகளில் செல்லும் வாகன சத்தங்கள் கேட்கும். அனைத்தும் இந்த பதிவில் உங்களுக்கு சிறிது காட்டுகிறேன், பாருங்கள். குக்கர் சவுண்டு சத்தமாக கேட்கிறது அல்லவா? இது போன்று கேட்கும்போது நமக்கு அதிகமாக டென்ஷன் அதிகமாகும். ஏசியின் சத்தம் கேட்கிறதுங்களா உங்களுக்கு? குக்கரின் அதிகப்படியான சத்தம். சில சமயங்களில் அதிக எண்ணிக்கையில் குக்கர் சத்தம் கேட்கும் அல்லது தண்ணீர் மோட்டார் சத்தம் கேட்கும். ஏசிகளின் சத்தம் அதிகமாக கேட்கும். ஒவ்வொரு வீட்டிலும் உங்களுக்கு சில சமயங்களில் ஐந்து விசிலில் நிறுத்திவிடுவார்கள். சில சமயங்களில் பத்து விசிலுக்கு மேல் சென்று கொண்டிருக்கும். அப்பொழுது நமக்கு சுத்தமாக பதிவு எடுப்பது கடினமாக இருக்கும். வாகன சத்தங்கள். மரங்களில் பூக்கள் சிறியதாக இருந்து இப்பொழுதுதான் மலர ஆரம்பிக்கிறது. காக்கைகளின் சத்தங்களும் கேட்கிறது அல்லவா உங்களுக்கு? சாலைகளில் வாகன சத்தம். நாம் உள்பகுதியில், அதாவது சாலையின் உள்பகுதிகளில் இருப்பதால் வாகனங்களின் சத்தம் குறைவாக இருக்கும். மெயின் ரோடு பகுதிகளில் உள்ளவர்களுக்கு வாகனங்களின் சத்தம் அதிகமாக இருக்கும். சில சமயங்களில் மேலே பிளைன் போகும், அந்த சத்தம் கேட்கும். அதே போன்று புறா கூண்டுகள் இருக்கும், அதனால் புறாக்களின் சத்தம் சில நேரங்களில் கேட்கும். இப்பொழுது காகங்களின் கூட்டம் இன்று இப்பொழுது குறைவாக உள்ளது. ஆனால் மற்ற இடங்களில் உள்ள சத்தங்கள் அதிகமாக கேட்டுக்கொண்டிருக்கிறது. உங்களுக்கும் கேட்கும் என்று நினைக்கிறேன். மற்ற நாட்களை தவிர்த்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளை நாம் தேர்வு செய்யும் போது மற்ற சத்தங்கள் எதுவும் கேட்காது. ஆனால் காக்கா, குருவி, அணில், புறாக்கள் சத்தம் அது இயற்கையாக கேட்டுக்கொண்டிருக்கும். அதற்கேற்றாற்போல் சிறிது பார்த்து பதிவுகளை எடுக்க வேண்டும். இன்று காகங்களின் பறவைகளும் கூட்டம் குறைவாக உள்ளது. அணில்களின் சத்தமும் சில சமயங்களில் கேட்கிறது. கிளிகளின் சத்தமும் கேட்கும். எண்ணற்ற பறவைகளின் சத்தங்கள், எண்ணற்ற சத்தங்கள் நம்மை சுத்தமாக பணிகளை செய்ய விடியா முடியாது, அது போன்று இருக்கும். கிளிகளின் சத்தம்.
நாம் இந்த பதிவுகளை எடுப்பதனால் பல எண்ணற்ற பாடங்களை நான் இந்த பதிவுகள் எடுப்பதன் மூலம் நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். அதுபோல்தான் உங்கள் வாழ்க்கையில் பல அனுபவங்களை நீங்கள் அனுபவித்தால் மட்டுமே பல விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். வணக்கம்.